என் தங்க பிள்ளையே, மிக மிக அவசர செய்தியான நல்லதை உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த உறவு உனக்கு நல்லது நினைக்கின்றார்கள் என்று தெரியாமல் இத்தனை காலமாக மன வருத்தத்தோடு இருந்து கொண்டு இருந்தாய். எனக்கு நல்லது நினைப்பவராக இருந்தால் என் கண்முன்னே வந்து சேர்ந்தால்தானே எனக்கு தெரியும். அதை தாண்டி என் கண்ணுக்கு அப்பால் பட்டு எனக்கு அப்பால் பட்டு ஏதோ ஒரு மூலையில் நின்று கொண்டு உனக்கு நல்லது செய்கிறேன், உனக்கு மட்டும்தான் நல்லது செய்கிறேன் என்று சொல்லி கொண்டு இருந்தால் எப்படி தாயே எனக்கு அடையாளம் கண்டு கொள்ள முடியும்? அவர்கள் என்னருகில் இருந்தால்தானே இன்னும் இன்னும் என் வெற்றியை நான் பெறுவதற்கு உந்துதலாகவும் உறுதுணையாகவும் இருக்க முடியும் என்று சொல்லிக் கொள்கிறாய். அதுவும் உண்மைதான், அதுவும் யதார்த்தம்தான். என் பிள்ளையே, உன்னை தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து வாழச் செய்வதற்கான நிலையை அவர்கள் உருவாக்கும் போது அவர்கள் உன் கண்முன்னே வந்து நிற்பதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டுகிறார்கள் என்றுதானே நீ மனம் வருத்தம் அடைகிறாய். மனம் வருத்தம் அடையாதே, கலங்காதே. உன் கண்களில் வழியும் கண்ணீருக்கு பதில் சொல்கின்ற நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நீ எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, பிரிந்து போன உறவை நினைத்து வருத்தத்தோடும் கண்ணீரோடும் இருந்தாயோ, அந்த பிரிந்து போனது மீண்டும் உன்னையே வந்து சேரப்போகிறது. உரிமை கோரிய ஒன்றை உன்னிடத்தில் நான் விட்டு வைக்காமல் வேறு எங்கேயோ அழைத்து சென்று கொண்டு இருக்கின்றேன். எனக்கானது என்னை சுற்றி கொண்டு இருக்கின்றதை தவிர என்னிடத்தில் வந்து சேரவில்லையோ என்று நீ மனம் வருந்தாதே. என் பிள்ளையே, உன் மீது பாசம் வைத்திருக்கிறவர்கள்தான் உனக்காக அதை கொண்டு வந்து கொடுக்கப் போகிறார்கள். உன் வெற்றிக்கான நேரமும் காலமும் கனிந்து விட்டது. வெற்றி கனியை சுவைக்க தயாராக இரு. நீயோ அங்கு வருகின்ற போகின்றவர்கள் எல்லோரும் பார்த்து பார்த்து இவர்தான் நமக்கானவரா, இவர்தான் நமக்கானவரா என்று புலம்பியும் புலம்பியும் தவிக்கின்றாய். கலங்காதே. உன் மனம் கலக்கத்திற்கு தெளிவுரையை கூறத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். என் செல்ல கண்மணிகளுக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை உணர வைக்கத்தான் இப்பொழுது நீ கேட்ட ஆனந்த செய்தியோடு வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன்னை பற்றி இங்கு யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நீ மனம் தளர்ந்து விடாதே. இங்கு தளர்வதற்கு ஒன்றுமே இல்லை என் பிள்ளையே. எத்தனையோ முறையும் எத்தனையோ வேளைகளிலும் என் பிள்ளைகள் தவிக்க விட்டுப்பட்டு விட்டார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த தனிமையின் போராட்டம் என் பிள்ளைகளுக்கு அனுதினமும் பாடத்தை மட்டும்தான் கற்றுக் கொடுத்திருந்தது. எல்லோரும் நினைத்து விட்டார்கள், நீ வீழ்ந்தே விட்டாய், இனி எழவே வழியில்லை, எழவே முடியாது என்று. ஆனால் அத்தனைக்கும் தீர்வாக நான் உனக்கு உன் மீது பாசம் வைத்திருக்கிறவர்களை அனுப்பி வைத்து உன் வெற்றிக்கான நேரத்தை குறித்திருக்கின்றேன் என்பதை உணர வைக்கும் நேர காலம் வந்து விட்டது. உன்னை பற்றி அவதூறாக கருத்துக்களை பரப்பிவிட்டு அவர்கள் நிம்மதியடைந்து விடலாம் என்று உன் எதிராளிகளும் உன் துரோகிகளும் நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாகத்தான் உனக்கான நிலையை நான் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். ஏணி படிகளில் ஏற ஆரம்பித்து விட்டாய். ஏற்றத்தை களம் காணும் நேர காலம் வந்து விட்டது. எவ்வளவோ தடைகள் வந்த போதிலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் மட்டும் பின்வாங்காமல் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் நிலையாக கேட்டுக்கொண்டதின் விளைவாகத்தான் உனக்கான வெற்றியை உனக்கு தருவதற்கு நான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் தெளிவை மட்டும்தான் காட்டிக்கொண்டே இருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் கனவுகளையும் நான் உனக்கு தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு இனியும் நீ அங்கு அங்கே சுற்றி போகலாமா, இங்கே சுற்றி போகலாமா என்று நீ வேறு யாரிடமும் யாசகம் பெற நினைத்து கொள்ளாதே. நான் உனக்கான வழிகளை காண்பித்து விட்ட பிறகும், உனக்கானவர்களை உன் கண் முன்னே அடையாளம் கண்டு கொண்ட பிறகும் யார் எப்படிப்பட்டவர் என்ற மனக்குழப்பம் அடையாதே. உன் மனதில் அமைதியும் சந்தோஷத்தையும் யார் ஒருவரால் இங்கு ஏற்படுத்த முடியுமோ அவரால் மட்டும்தானே உன் வாழ்க்கையின் வெற்றியும் தீர்மானிக்க முடியும். அவரால் மட்டும்தானே நீ சொல்வதற்கு முன்பதாக அவர்களின் நிலையை அறிந்து கொள்ள முடியும். நீ எத்தனை சோகத்திற்கு இடையிலும் என்னை மட்டுமே முழுமையாக நம்பி இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன்னையே மாற்றும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. எந்த நிலை என் நிலை தேடி வரும் பொழுதும் உனக்கு நேர்மை குணம் மாறாமல் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நான் ஆசீர்வதித்ததும் அருளியதும் அருளியதுதான். அதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதே கிடையாது. உன்னை எப்படியாவது இங்கு துரத்திவிட்டு விடலாம், உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனைக்கும் நடுவிலே என் பிள்ளைகள் கம்பீரமாக எழத்தான் போகிறார்கள்.
என் கரம் பற்றியது கரம் பற்றியதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகும் இனியும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. என் தங்கமே, உன் சோதனையும் வேதனையும் இத்தோடு முடிந்து விட்டது. உன் கண்ணீரை துடைக்கும் என் கரங்கள் உன்னை நெருங்கி வந்து விட்டது. என் கரத்திற்குள் உன் கரம் இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள். அப்போது ஒரு சிறிய வலியை நீ உணர்ந்து கொள்வாயல்லவா? அந்த வலியின் அளவுக்குத்தான் இப்பொழுது உன் சோதனையும் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதையும் தாங்க முடியாது தாயே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அந்த வலியையும் தாங்கிக் கொள்வதற்கான ஒரு நிலையை இந்த தாய் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். உன் முடிவிலும் உன் வழியிலும் நீ தெளிவாக இரு. நான் வகுத்த பாதையில்தான் நீ பயணம் செய்து கொண்டு இருக்கின்றாய். நான் வகுத்த பாதையில்தான் உனக்கான வெற்றி இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தாய் என் அருகில் அவள் கர்ப்பரகத்தில் என்னை பாதுகாத்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் எனக்கு வெற்றியை தருவாள் என்று என்னை முழுமையாக கரம் பற்றிக்கொள். என் தங்கமே, உன் நிலையை மாற்றி உனக்கான சந்தோஷத்தின் நிலையை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் பிறக்கின்ற வலிகள் அத்தனைக்கும் தீர்வு சொல்ல நான் வந்து இருக்கும் போது நீ எதற்குமே அங்கு அழுது கொண்டே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கண்ணீர் விடுவதால் ஏதும் ஒரு பயனும் கிடையாது. அதனால் பிரச்சனைகள் தீருமென்றால் எல்லோரும் அந்த நிலையை தானே கையில் எடுத்திருப்பார்கள். வெற்றியாளர்கள் நிலையை நீ கண்டு பிரமித்திருக்கின்றாய் அல்லவா? அவர்களுக்கு எவ்வளவு சோதனை வந்த போதிலும் கொண்ட முடிவில் தெளிவாக இருந்ததால் மட்டும்தான் அவர்களால் வெற்றியை பெற முடிந்தது. அப்படி ஒரு நிலைமையை நீயும் கையில் எடுத்துக்கொள். எவ்வளவு நிலைகள் வந்து உன்னை வீழ்த்த நினைத்தாலும், உன்னை எப்படியாவது தரம் தாழ்த்த வேண்டும் என்று நினைத்தாலும், அந்த இடத்தில் நீ தவிர்க்க முடியாத சக்தியாக மாற வேண்டும் என்றே மனதில் நிலைநிறுத்திக்கொள். என் பிள்ளையே, உன் மனதில் பிறக்கின்ற வலியும் சோதனையும் நான் அறிந்ததுதான். அதை நிலையாக வைத்து விடுவேனோ என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. கால சக்கரத்தில் நாம் சுழன்று கொண்டு இருக்கும்போது இந்த சுழற்சியானது இங்கு ஏற்றத்தையும் இரக்கத்தையும் மாற்றி மாற்றி நமக்கு தந்து கொண்டேதான் இருக்கும் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள். இரக்கத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று நீ அறிந்துவிட்ட பிறகும் இந்நிலை தொடருமோ என்று அச்சத்தை வளர்த்து கொள்ளாதே. இதை இந்த நொடி பொழுதே மாற்றுவதற்கு என் தாய் வராகி என்னை கரம் பற்றி இருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொள். ஏற்றத்தை பார்ப்பதற்கான எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாற்ற நான் வந்து விட்டேன். உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கிறவர்களை மட்டும்தான் உன்னருகில் நான் அனுமதிப்பேன். உனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற நிலையை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்ட பிறகும் மனதில் பயத்தோடும் பதற்றத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்காதே.
என்ன வந்தாலும் இதை தருவது என் தாய் வராகி. அப்படி இருக்கும்போது அவள் அருளோடும் இறுதியில் எனக்கு வெற்றி கிரீடத்தை மட்டும்தான் பரிசாக தரப்போகிறாள் என்பதை தெளிவாக புரிந்து கொள். கண்மணிகளை ஏமாற்றும் எண்ணம் எப்பொழுதும் என் தாய்க்கு கிடையவே கிடையாது என்பதை உணர்ந்து கொள். உன்னை பற்றி அங்கு தவறாக விமர்சித்து சித்தரித்து உன்னை அவப்பெயரோடு அங்கு வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷத்தையும் தொலைத்து விடாதே. அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நிலையான ஒன்றை கொடுப்பதற்காக இந்த தாய் வராகி நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் தேவையற்றதை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. இங்கு வருந்துவதற்கு ஒன்றுமே நடக்கவில்லை. எல்லா வேளையிலும் உனக்காக இந்த தாய் இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ நினைத்ததை அடையப் போகும் தருணத்தை குறித்து விட்டேன். நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே. உன் வெற்றி உன்னை தேடி வந்து விட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.